என்ன அப்படி உட்காந்துக்கிற?
ஆ?
என்ன அப்படி உட்காந்து?
ஃபுல்லா சேலஞ்ச் வீடியோ பண்ணி வீடு ஃபுல்லா குப்பை.
ஆ.
இப்போ பெருக்கிட்டு மாப் பண்ணி வீடு க்ளீன் பண்ணோம்.
ஆ.
அதான் உட்காந்துக்கிறேன்.
சரி, அப்போ ஒன்று பண்ணலாமா?
என்ன?
எட்டா டைலா போடலாம்.
ஆ, ஓகே.
பூனா நான், தலைனா நீ. பூனா நான் பெருக்குவேன், தலைனா நீ பெருக்கணும்.
தலை.
வா, போடு.
பூனா நீ, தலைனா நானு.
ஆமா. ம்.
நீ தான் பெருக்கணும்ப்பா.
சரி, இந்தா நான் பெருக்கிறேன்.
நீ தான் க்ளீன் பண்ணணும் இப்போ.
ஆ.
ஆவை சண்முகி.
நான் பண்ண வேண்டியதா இருக்குது பாருங்க. தெரியாதனமா ஃபுல்லுன்னு சொல்லிட்டேன். அதனால இப்பதான் ஒரு சேலஞ்ச் நீ பண்ணி
தலை, என்னை காப்பாத்து.
தலை உங்க அப்பா பார்த்தா மற்ற வாட்டி நீ மாட்டாமலையா போயிடுவேன்.
மாட்டும் போது பாத்துக்கலாம்.
மாட்டும் போது பார்த்துக்கலாம். மக்களே, நீங்களே பார்த்து கமெண்ட்ல அவளை திட்டுங்க மக்களே. இங்க பாருங்க, ஒரு ஆம்பளை பையனை வீடு பெருக்க விடுறான் மக்களே.
பெருக்கிறதுல நான் ஆம்பளை பொம்பளைன்னு.
இருக்கிறதுல ஆம்பளை பொம்பளை. அங்க பாருங்க மக்களே, எவ்வளவு குப்பை பாருங்க மக்களே. ஐயோ ஐயோ, ஃபுல்லா குப்பை மக்களே.
அங்க அங்க குப்பை இருக்கு பாரு.
எங்க?
அது.
எங்க? இதா? இது குப்பை இல்லடி, இது பைத்தியம். இது குப்பையே இல்லை, இது டைல். டைல் அப்படிதான் இருக்கும். இங்க பாருங்க, எல்லா இடமும் இருக்கிறது அந்த சேலஞ்ச்.
ஆ. அதோ அங்க.
இங்கயா?
ஆ. இதோ அந்த பிபி எல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிருக்கு துணியெல்லாம்.
ஆ, ஆ, ஆ. கண்ட கஷ்டமாலாம் இருக்குது மக்களே, என்ன பண்றது?
அந்த துணியை எடுத்து வச்சுட்டு போயிருக்கு, குழந்தைங்க விளையாடுற சொப்பு.
ஆ, சொப்பு, சொப்பு, சொப்பு.
அந்த சொப்பெல்லாம் எடுத்து வை, மேட் எடுத்து உதறணும்.
மேட் எடுத்து உதறணுமா?
ஆமா.
ஏய், என் டர்ன்ல மாட்டி விடு நீ. என் டர்ன்ல மாட்டுவ.
மாட்டும் போது பாத்துக்கலாம்.
என் டர்ன்ல மாட்டுவ. ஆ, ஆ, ஆ. எவ்வளவு குப்பை!
என் மேலயா தண்ணி ஊத்துன? பழிக்கு பழி வாங்கிட்டேனா?
இப்ப என்ன பண்றதுதான்?
அள்ளணும். குப்பைய என்ன பண்ணுவாங்க? எடுத்து உன் தலையில கொட்டிக்கோ. ரொம்ப குனியாத.
ஆ.
மண்ணில இருக்கிற மண்ணெல்லாம் கொட்டிட்டு போகுது.
மாட்டுவேன், மாட்டுவேன், மாட்டனா?
மாப் யார் பண்ணுவா?
மாப்பா? ஆ.
உங்க தாத்தா பண்ணுவாரு.
பண்ண முடியாவா? திருப்பி எட்டா டைலா போடலாம்.
எட்டா டைலாக்லாம் இல்ல.
இல்ல, இல்ல, என்னால
ஆஹா, நெக்ஸ்ட்.
இல்ல மக்களே, நீங்களே இந்த கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லி ஆகணும் மக்களே.
முடியாது, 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 முடியாது.
என்னால முடியாது.
க்ளீன் பண்றதுன்னா என்ன? அதுவும் சேர்ந்துதான். நீ தான் மாப் பண்ணணும், எனக்கு தெரியாது.
பண்ணவா? எட்டா டைலா போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம்.
மக்களே, இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ நம்ம இமான் ஃபேமிலியில் அதற்கு நீங்க எங்க கூட கம் பண்ணலாம். கம் பண்ணலாம்னா நீங்களும் எங்க கூட வரலாம். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டெய்லி உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு தான் நாங்க இருக்கிறோம். எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு தான் நீங்க இருக்கீங்க. பாய் பாய் பாய்.
Thank you.